ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் முப்பத்தி ஆறு. ரிசப்ஷனுக்கு ஒரு நாள் நைட் லீவ் வேற விடணும், ஒர்க்கர்ஸிற்கு லீவு. இப்படி டைட் ஷெட்யூலில் நான் இவளுக்காக எப்படி நேரம் ஒதுக்க முடியும்? எனக்கு புரியுது பரதா, ஆஃபீஸ், ஃபேக்ட்ரி, வேலை இதெல்லாம் எப்பவும் இருக்கிறது தான். ஆனால் பாப்பா புது பொண்ணு, அதுக்கும் சில ஆசைகள் இருக்கும் தானே. நீ அர்த்த ராத்திரி வந்து காலையில் எட்டு மணிக்கு போனால் அது என்ன செய்யும்? பகல் பூரா வீட்டில் சும்மா கிடக்கணும். ராத்திரி நீ பன்னெண்டு மணிக்கு வந்தா நல்லாவா இருக்கு? திருமணம், மனைவி, குடும்ப வாழ்க்கை எல்லாம் தான் இருக்கும். அதற்கென்று நேரம் ஒதுக்கணும் பரதா என்றார் பவளம். அண்ணா, திருமணம் என்பது உன் வாழ்க்கையில் ஒரு முறை வருவது. அதை இந்த வயதில்தான் அனுபவிக்கணும். வயதான பிறகு உனக்குன்னு சில நினைவுகள் வேண்டும். அன்னைக்கும் அப்படித்தான். நீ இப்படி ஓடிக்கொண்டே இருந்தால் எப்படி என்று தம்பியாக அவன் கேட்க அவனை முறைத்தான். உன் வேலையை பாருடா என்றான். பவன் அதற்கு மேல் அங்கே இல்லை. ஆதன்யா அவனுடன் வந்தவள், உனக்கு இது தேவையா? அண்ணனை பற்றி உனக்கு தெரியாதா? அவர் எப்பவும் வேலை வேலை என்றுதான் இருப்பார். இவங்க தான் அண்ணனை அனுசரித்து போகணும் என்றாள். நாளைக்கு உனக்கும் கல்யாணமாகும். உன் புருஷன் உன்னை கண்டுக்காம இருந்தா நீ இப்படி பேசுவியா? நான் ரெண்டு பேருக்கும் அவங்க வாழ்க்கையை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி தான் சொன்னேன். சரி விடு, அண்ணனுக்கு நேராக எதையும் நாம் பேசி பழக்கம் இல்லை, அதுதான் நீ அப்படி சொன்னதும் கோபம் வந்துருச்சு என்றாள். அந்த நேரம் பரதநிதி அவன் அறைக்குள் நுழைந்தான். சில்விகா தூங்கிக் கொண்டு இருந்தாள். இனி இவளை எழுப்பி என்ன ஆகப் போகுது என்று அவன் ஃபேக்டரிக்கு கிளம்பி போய்விட்டான். வழக்கம்போல் அவன் போய்விட, இந்த பொண்ணு தான் சீக்கிரமா எழுந்தா என்ன, இதோ எப்பவும் போல போய்விட்டான் என்றார் உமையாள் ஆதங்கமாக. பவளம் கண்டுகொள்ளாமல் போய்விட்டார். நல்ல வேளையாக சில்விகா அன்று விடாமல் அடிக்கும் அலாரம் வைத்திருந்ததால் எட்டரை மணிக்கு எழுந்தவள் பார்க்க கணவனை காணோம். கீழே இறங்கி வந்தாள். உமையாள் கோபமாக கண்டுகொள்ளவில்லை. அவர் எங்கே அத்தை என்று கேட்க, ஆபீஸுக்கு போயிட்டான் என்றார். அதற்குள்ளாகவா என்று அவள் வாயை விட அவர் கடிகாரத்தை பார்க்க மணி எட்டே முக்கால். செல்விகாவிற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியலை அவளுக்கு. அசந் அசந்தர்ப்பமாக அவள் விழித்து வரும் வரை அவளுக்காக காத்திருந்த அப்பாவின் நினைவுதான் வந்தது. அம்மா இறந்த பிறகுதான் அப்பா அவளுக்காக இப்படி நேரம் ஒதுக்கினார். முன்பெல்லாம் அப்படி இல்லை. உன் அப்பா மாதிரி உன் புருஷனும் உனக்காக காத்திருக்கணுமா என்று அவள் மனசாட்சி கேட்க, சேச்சே எனக்கு வேலை இல்லை, அவருக்கு ஆபீஸ் போகணுமே என்றவள் திரும்ப அறைக்கு சென்றாள். தூவிகா ஃபோன் செய்தாள். சில்வி, நீ இன்னும் டிசைன் செலக்ட் பண்ணலையே, பண்ணினால்தானே ஆட்கள் வர முடியும் என்றாள். தூங்கி கண் விழிக்கும் முன் போய்விட்டார். நான் அவர்கிட்ட எப்படி கேட்கறது என்றவள் கீழே இறங்கி வர பவன் ஆதன்யா சாப்பிட்டு கொண்டு இருக்க, பவன் இந்த வீடியோ கிளிப்பை உங்க அண்ணனுக்கு அனுப்பி எது பிடிச்சிருக்கு என்று கேட்டு உடனே சொல்ல சொல்லுங்க, ஆட்கள் வெயிட் பண்றாங்க என்றாள். நீங்க அனுப்ப வேண்டியது தானே என்று ஆதன்யா கேட்க, அவர் நம்பர் என்கிட்ட இல்லை. இதை கேட்ட இருவரும் பே என்று விழித்தார்கள். இவர்கள் பேச்சை சமையலறையில் நின்ற உமையாலும் கேட்டு அதிர்ந்தார். என்னது, உன் நம்பர் அண்ணன் கிட்ட இல்லையா என்று ஆதன்யா ஆச்சரியமாக கேட்க, ஆமா இல்லை என்றாள் செல்வி இயல்பாக. கல்யாணமாகி அஞ்சாறு நாள் ஆகிப்போச்சு, இன்னுமா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் நம்பர் கூட வாங்கிக்கலை என்று பவன் ஆச்சரியமாக கேட்க, அதற்கான சந்தர்ப்பம் வரலை என்றாள் செல்வி. இது சரியில்லையே என்று மூவரும் நினைத்தார்கள். பவன் அண்ணனோட நம்பர் தர்றேன் என்று சொல்லி தந்தான். என் நம்பர் அவர்கிட்ட இல்லை, இருந்தா தானே நான் வாட்ஸ்அப் நான் வாட்ஸ்அப்பில் வீடியோ போட்டோ அனுப்ப முடியும் என்று கேட்டாள். ஃபோன் பண்ணி பேசிவிட்டு அனுப்பு, இதை கூடவா சொல்லி தரணும் என்றாள் ஆதன்யா வெடுக்கென்று. சில்விகா அவளை பார்த்து முறைத்துவிட்டு கணவனுக்கு ஃபோன் அடித்தாள். எடுக்கலை. பவனும் ட்ரை பண்ணி பார்த்துவிட்டு ரொம்ப பிஸியா இருக்கார் போல, அப்புறம் பேசுங்க என்றபடி போய்விட்டான். சற்று நேரம் வெயிட் பண்ணி ஃபோன் அடித்தாள். அப்போதும் எடுக்கலை. பிறகு சலித்து விட்டு, அக்கா நீயே செலக்ட் பண்ணி விடு என்றாள். இது வழக்கம்தான். சில்விகா எப்போதும் எதையுமே செலக்ட் பண்ண மாட்டாள். அம்மா அக்கா செலக்ட் பண்ணினதை வாங்கி கொள்வாள். இதுவரை அப்படி செய்தது ஓகே. ஆனால் இப்ப அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அவள் அறை என்பது அவள் கணவனுக்கும் உரியது. அவர் செலக்ட் பண்ணாமல் ஏன் இப்படி என்று குழம்பினாலும் அவளே அவளுக்கு பிடித்த டிசைனை செலக்ட் பண்ணி அதற்கான பொருட்களை வாங்கச் சொல்லி மொத்தமாக அந்த அறையை ஸ்டார் ஹோட்டல் அறையை விட பன்மடங்கு பெட்டராக செய்ய தீர்மானித்து அதற்கான பொறுப்பை ஆர்கிடெக்டில் சீனியரிடம் ஒப்படைத்து விட்டாள். அவர்களும் அன்றே வேலையை தொடங்கி விட்டார்கள். உமையாள் எதுவும் சொல்லவில்லை. அவளுக்கு தேவையானதை அவள் செய்து கொள்கிறாள் என்று விட்டுவிட்டார். பரதநிதியின் ஸ்டீல் பீரோவை அப்படியே தூக்கி எதிர்ப்புறம் இருந்த பவனின் அறையில் வைத்து விட்டார்கள். சில்விகாவின் பொருட்களை மேன்மதியின் அறையில் வைத்து அவளை அங்கே தங்கச் சொல்லிவிட்டார் உமையாள். அன்று இரவு சாப்பிட்டு விட்டு ரொம்ப நேரம் ஹாலில் அமர்ந்திருந்தாள். ஏமா போய் தூங்கலையா என்று பவளம் கேட்க, மாமா நான் அத்தை கூட தூங்குறேன், எனக்கு ஒத்தையா படுக்க பயமா இருக்கு என்றாள். சரிம்மா, பரதா வரும் வரை நீ இங்கே படு என்றவர் ஹாலிலேயே பாயை விரித்து படுத்து கொண்டார். படுத்து படுக்கச் சொன்னார். உமையாளும் சில்விகாவும் அறையில் பாய் விரித்து படுத்து கொண்டார்கள். கொஞ்ச நேரம் உமையாளின் கையை பிடித்தபடி இருந்த சில்விகா தூங்கி போனாள். அவளை பார்க்கும்போது உமையாளுக்கு பாவமாகத்தான் இருந்தது. பாவம், ரொம்ப சொகுசா பிறந்து வளர்ந்தவள் பாரு, எப்படி வேர்த்திருக்கு என்று மெல்ல துடைத்து விட்டார். சென்னையில் என்னதான் ஃபேன் ஓடினாலும் வேர்க்கத்தான் செய்யும். வழக்கம் போல பதினொன்றரை மணிக்கு கதவை திறந்து கொண்டு வந்த பரதநிதி எப்பவும் போல மாடி ஏறி போய் கதவை திறந்து பார்க்க அறை அலங்கோலமாக இருக்க அப்போதுதான் இன்டீரியர் பண்ண சொன்னதே ஞாபகம் வந்தது. வேற அறையில் இருக்கா போல என்றபடி வெளியே வந்தவன் மாடி ஹாலில் இல்லை, அப்ப மேன்மதி அறையில்தான் இருப்பாள் என்று போய் பார்க்க அங்கே அவள் இல்லை. எங்கே போனா என்று அவனுக்கு இருந்த அலுப்பில் கோபம் வந்தது. மெல்ல இறங்கி இறங்கி வந்தபோது லைட் எரிய பவளம் நின்றிருந்தார். பாப்பா அம்மா கூட தூங்குது என்றார். என்னோட துணிமணி எங்கே இருக்கு என்றான். மதியின் அறையில் என்றார். சரி என்றவன் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு மாடிக்கு போய்விட்டான். இவன் ஏன் இப்படி இருக்கான்? புதுசா கல்யாணமானவன் மாதிரியா இருக்கான்? என்னதான் வேலை இருந்தாலும் புது மனைவி, இயல்பான ஆசைகள் இருக்காதா? இவனை எப்படி சொல்லி வழிக்கு கொண்டு வர்றது? இதுவரை பெற்றவர்கள் குறை சொல்லும்படி அவன் நடந்து கொண்டதே இல்லை. முதன் முறையாக மனைவியிடம் பொறுப்பான கணவனாக நடந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் வந்தது தகப்பனாக அவருக்கு. ஆனால் தோளுக்கு மேல் வளர்ந்த மகனிடம் ஓரளவிற்கு மேல் அந்தரங்கமாக பேச முடியாதே, வாயை மூடிக்கொண்டு விட்டார். இதுதான் பின்னாளில் அவர் வேதனைப்படும் நேரத்தில் அன்றே அவனிடம் பேசி இருக்கலாமோ என்று அவரை குற்ற உணர்வில் தள்ளப் போவது பற்றி இப்போது இவருக்கு அறியவில்லை. அடுத்து வந்த நான்கு நாட்களும் சில்விகா மாமியார் கூடத்தான் இரவு தூங்கினாள். பகலில் மேன்மதியின் அறையில் இருந்தாள். அவள் அறையை தலைகீழாக டைல்ஸ் கூட எடுத்துவிட்டு இத்தாலியன் மார்பிள் போட்டு பாத்ரூமை சற்று பெரிதுபடுத்தி ஒவ்வொரு இடத்தையும் பணத்தால் கொட்டி பரப்பி வெளிநாட்டில் இருக்கும் ஸ்டார் ஹோட்டலை விட பல மடங்கு உயர்தரமான பொருட்களால் இன்டீரியர் செய்து இருந்தார்கள். அன்று முழுவதும் பார்லரில் இருந்து பார்லரில் இருந்து பெண்கள் வந்திருந்தார்கள். நாளை ரிசப்ஷன் அன்று மேன்மதி கணவனுடன் வந்துவிட்டதால் சில்விகா தன் பொருட்களுடன் மாமியார் அறைக்கே வந்துவிட்டாள். கிட்டத்தட்ட அவள் அறையில் எல்லா வேலையும் முடிந்து விட்டது. ஃபைனல் டச்சப் தான் இருந்தது. மாமியாரின் அறையில்தான் மேன்மதி, ஆதன்யா, சில்விகா என்று மூவரும் அமர்ந்து பார்லர் பெண்களிடம் அழகுபடுத்தி கொண்டார்கள். சில்விகா இல்லாத நேரம் வீட்டில் வந்து இப்படி அழகுபடுத்த உங்களுக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும் என்று ஆதன்யா கேட்க, ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. அவரவர் என்ன மாதிரியான முறையில் என்ன பொருட்கள் காஸ்டியூம் கேட்குறாங்களோ, அவங்க யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக் ஐட்டம் அந்த அதை பொறுத்து தான் ரேட் வரும். இப்போ தூபிகா மேடம் ஹெர்பல் ப்ராடக்ட், அதுவும் வெளிநாட்டு ஐட்டம்ஸ் அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால் நாங்கள் செய்கிற வேலைக்கு மட்டும்தான் ரேட் சொல்வோம். ஒரு லட்சம் ரூபாய் தாண்டும் என்று சொல்லவும் அக்கா தங்கை இருவரும் மயங்கி விழாத குறைதான். மேன்மதி திருமணத்திற்கு பதினைந்து ஆயிரம் தான் மொத்தமாகவே கொடுத்தார்கள். இங்கே கூலி மட்டுமே ஒரு லட்சம் ரூபாய் என்றால் ஆத்தி இம்புட்டு காசு. அம்மாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் என்றாள் மேன்மதி. சும்மா இரு மதி, அவங்க தானே காசு கொடுக்கறாங்க, நாமளா கொடுக்க போறோம். இது கூட நாத்தனாருக்கு செலவு பண்ணாட்டி என்ன பண்றது என்றாள் ஆதன்யா கெத்தாக. வாய மூடுடி என்றாள் மேன்மதி. சரியாக அதே நேரம் அத்தை வீட்டார் வந்துவிட அங்கே போய்விட்டார்கள். பார்வதி ரிசப்ஷனுக்கு வர விரும்பலை. உமையாள்தான் என் அண்ணன் வீட்டிற்கும் உனக்கும் தான் சொல்லி இருக்கோம். நீ வந்தா எனக்கு ஒரு பேச்சு துணைக்கு நல்லா இருக்கும். எனக்கு என்ன அக்கா தங்கையா இருக்கு கூப்பிட்டு வச்சுக்க. என் அண்ணன் பொண்டாட்டி வந்தா ஆயிரம் குற்றம் குறை சொல்லும் என்று பேசி பேசித்தான் வரவைத்து இருந்தார். பார்வதியின் கணவரும் நல்ல மனிதர்தான். பெரிதாக காசு பணம் இல்லை என்றாலும் நம்பிக்கையும் நாணயமும் நாணயமும் உள்ளவர். ஒரு பெண்ணும் பையனும். பொண்ணு ஆதன்யாவை விட ஒரு வயது மூத்தவள் ஆராதனா டிகிரி முடி ஒரு வயது மூத்தவள் சுசிலா டிகிரி முடித்துவிட்டு வீட்டில்தான் இருக்கிறாள். பரதநிதிக்கு திருமணம் பண்ணி கொடுக்கலாம் என்று நினைத்திருந்தார்கள். சுசிலாவும் அவள் தம்பியும் வந்த பிறகு வீடு களை கட்டியது. ஆராதனா இப்போதுதான் சில்வி சுசிலா இப்போதுதான் சில்வியை முதன் முதலாக பார்க்கிறாள். நல்ல அழகா இருக்காங்க. பெரிய பணக்காரி. அதுதான் மாமா என்னை வேண்டாம்னு சொல்லிட்டார் என்று நினைத்தாள்.